மக்களே, இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கிறது பழசி ராஜா மியூசியம் மேலே இருக்குது. சுற்றி ஒரு பாத்வே இருக்குது.
அது கீழே இருக்கு.
நல்ல அருமையான ஒரு பாத்வே. அப்படியே பாருங்கள், மேலே தான் வந்து இந்த பழசி ராஜா மியூசியம் இருக்குது. அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா அந்த கட்டடம். இப்போ நம்ம அந்த பாத்வேல போயிட்டுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது.
இது அருமையா இருக்குங்க, செமையா இருக்குது.
மலையை சுற்றி ஒரு பாத்வே, இப்படி நடந்து போயிட்டே இருக்கும். பாருங்கள், கேரளானாலுமே இயற்கை கொஞ்சம் இடங்கள் தான். எங்கே பார்த்தாலும் வெறும் மரம் செடிகள்.
ஆமா,
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1 மணி இருக்கும். 1 மணி நேரத்துக்கு பாருங்கள், இந்த மரங்கள் சூழ்ந்து இந்த இடமே வந்து மிகவும் குளிர்ச்சியாகவும் பச்சை பசேரென்று இருக்கிறது.
பச்சை பசேல்னு இருக்கு. நன்றி, வணக்கம். அப்படி சொல்லிடாதீங்க.
அவ்வளோதான், நடந்து போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கலாம். போவோம். இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல.
ஆமாங்க,
இந்த மலையை சுற்றி வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே தான் வந்து பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளை, அதாவது பட்டாம்பூச்சி இது மியூசியம் ஒன்று இருக்குது. அது போட்டிருக்கு பாருங்கள், பட்டர்ஃப்ளைஸ் ஆஃப் கேரளாஸ் எல்லாம் இருக்குது. அந்த இடம் தான் நம்ம போகிறோம்.
ஆமாங்க,
இப்போ நடந்து போகிறோம் நம்ம.
நல்லா இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ இயற்கையை வந்து.